வாழும் இடத்தில் சான்றாதல். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். ஆதியாகமம் 6:22. ஜெரால்ட் மஜல்லா என்பவருக்கு கடவுள் பல அரிய வரங்களை கொடுத்திருந்தார். கடவுளின் ஆலயத்தில் எப்பொழுதும் தங்கியிருந்து தியானம் செய்து வந்தார். 1752ஆம் ஆண்டு கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்ற வாழ்க்கை கட்டுப்பாடுகளுடன் எப்போதும் இறைவனுக்கு விருப்பமானதையே செய்வேன் என்ற சிறப்பு கட்டளையை அறிமுகப்படுத்தினார். இரட்சகர் சபையில் துணை சகோதரராக இணைந்து மிகவும் கீழ்ப்படிந்து பணிபுரிந்தார். தோட்டம் கவனித்தல், கிழிந்த துணி தைத்தல், உணவு சமைத்தல், பாத்திரம் கழுவுதல், வாயிற்காத்தல் போன்ற எளிய பணிகள் செய்து எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டினார். திருவிருந்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராதலால் வாரத்திற்கு 3 முறை திருவிருந்தில் பங்கு கொண்டார். பிறர் தவறுகளை மிகுந்த கனிவுடன் சுட்டி காட்டினார். கடவுளின் விரோதியாக இருக்கும் நீங்கள் எவ்வாறு அமைதியில் வாழ முடியும் என்று மக்களிடம் கேட்டார். ஜெபத்தினால் பல தேவைகளுக்கு பதில்களை ஆண்டவரிடமிருந்து பெற்று பலரது சாட்சிக்கு பாத்திரமானார். ஏழையர் நலம் பெற எதனையும் இழக்க ஆயத்தமானார். கடவுளின் சித்தத்தை என்றும் மகிழ்ச்சியோடு நிறைவேற்றிய ஜெரால்ட் மஜல்லா வாழிடத்தில் சான்றுடன் விளங்கினார். ஆதியாகமம் 6 முதல் 9ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதி கடவுள் அனுப்பிய வெள்ளப்பெருக்கு பற்றியும் எப்படி கடவுள் நேர்மையானவரும் குற்றமற்றவருமான நோவாவையும் அவரது குடும்பத்தினரையும் காப்பாற்றினார் என்பதை கூறுகின்றது. உலகில் பாவம் அழிந்து விட்டதால் மக்களை தண்டிக்க கடவுள் வெள்ளப்பெருக்கை வரச் செய்கின்றார். நோவாவையும் அவர் குடும்பத்தையும் அழிவினின்று கடவுள் காப்பாற்றுகின்றார். ஆதாமின் வழிவந்தவர்களில் நோவா கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அனைவரும் ஏளனம் செய்தாலும் மனம் தளராமல் பேழை செய்து கடவுளின் கட்டளையை நிறைவேற்றிய நோவா அவர் வாழ்ந்த காலத்தில் சான்றுடன் இருந்தார். கடவுள் பாவம் நிறைந்த உலகை மீட்பவர். எனவே நாமும் மீட்பு பணியை தொடர நமது வாழிடத்தில் சான்றுடன் இருப்போம். யோவான் 3:17. கடவுள் நம் வழியாய் மீட்பு பணியை நிறைவேற்ற உடனிருந்து செயல்படுவார். ஜெபம். சான்றாக சான்றாளர்களால் கற்றுத்தரும் கடவுளே, உண்மை, நேர்மை, தூய்மை போன்றவை கேள்விக்குறியாகி கொண்டிருக்கும் இச்சமூகத்தில் எங்கள் வாழ்வு உண்மைக்கும் நேர்மைக்கும் தூய்மைக்கும் சான்றாக துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.